வணக்கம், நான் உங்கள் ஜெயா. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் 8 தொகையை பற்றி பார்க்கலாம் வாங்க. நற்றிணை, நல்ல குறுந்தொகை, ஐங்குறுநூறு, ஒத்த பதிற்று பத்து, ஓங்கு பரிபாடல், கற்றறிந்தார் ஏத்தும் கலியோடு அகம்புறம் என்று இத்திறந்த 8 தொகை. இந்த பழைய பாட்டில் பார்த்தீங்கன்னா 8 தொகையில் இருக்கக்கூடிய அந்த 8 நூல்களுடைய பெயர்களும் குறிப்பிடப்பட்டிருக்கு. அந்த 8 புத்தகங்களில் 5 புத்தகங்கள் வந்து அகநூட்கள். அவை யாவைனா நற்றிணை, குறுந்தொகை, அகநானூறு, ஐங்குறுநூறு, கலித்தொகை. 2 வந்து புறநூட்கள், அது வந்து புறநானூறு, பதிற்று பத்து. பரிபாடல் வந்து அகமும் புறமும் கலந்த ஒரு நூல். இது மொத்தம் 8 நூட்கள் இருந்ததுனால இது வந்து அகநானூறுன்ற பேர் பெற்றது. அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா நிறைய பாடல்கள் இருந்ததுனால இந்த வந்து எப்படி நம்ம வந்து எந்த அடிப்படையில் இதெல்லாம் வந்து நம்ம பிரிக்கப்பட்டு பண்ணலான்னா 3 பிரிவாக பிரிச்சிருக்காங்க. எப்படி பிரித்தாங்கன்னா ஒவ்வொரு பாடல்லையும் எத்தனை அடிகள் இருக்கோ அதை வச்சு அவங்க வந்து பிரித்தாங்க. பிரிக்கும் போது பார்த்திங்கன்னா 4லேருந்து 8 அடிகள் இருக்கிற பாடல்களை குறுந்தொகையினும், 9லேருந்து 12 அடி பாடல்களை நற்றிணைனும், 13லேருந்து 31 அடிகள் உள்ள பாடல்களை அகநானூறுனும் பிரிச்சுட்டாங்க. ஐங்குறு நூறும் கலித்தொகையும் திணைக்கு ஒருவர்னு திட்டமிட்டு அவங்க பாடல்களை எழுதியிருக்காங்க. அதே மாதிரி பதிற்று பத்து வந்து 10 10 பாடல்களை ஒருத்தர் ஒருத்தர்னு எழுதியிருக்காங்க. புறநானூறு வந்து பொருள் அடிப்படையில் பிரிக்கப்பட்டிருக்கு. பரிபாடல் வந்து அகமும் புறமும் கலந்த பாடல்கள் அடங்கிய தொகையாக இருக்குது. இதில் மொத்தம் பார்த்திங்கன்னா 364 புலவர்கள் சங்க இலக்கிய பாடல்களை பாடியிருக்கிறதா பேராசிரியர் சஞ்சீவி வந்து எழுதியிருக்காரு. அதே சமயத்தில் 102 பாடல்களை யார் பாடினாங்கன்னு அந்த புலவர் பேர் வந்து நமக்கு இன்னும் அறியப்படவில்லை. இதுதான் வந்து இது வரைக்கும் வந்து இதை பற்றி நமக்கு தெரிஞ்ச செய்திகள். உங்களுக்கு ஏதாவது சொல்லணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.